தன்னை கேட்காமல் தட்சனுடைய யாகத்திற்கு என்னுடைய தந்தை தானே அழைக்காவிட்டால் என்ன அப்படின்னுட்டு பார்வதி போறா. போய் அங்க அவளுக்கு சரியான மரியாதை கிடைக்கல. சிவனுக்கு கொடுக்க வேண்டிய ஆவிர்பாகத்தையும் அவர் கொடுக்கல. இந்த ஆவிர்பாகம் கொடுக்காததுனால அவருக்கு கோபம் இல்லை. தன்னுடைய மனைவியை அவமானப்படுத்திட்டாங்கிறதுனால தான் அவருக்கு கோபம். அவ அங்க போய் தாட்சாயணியாக தீயில் குதித்து அப்படிங்கிறது அது வேற கதை. நீ போகக்கூடாதுன்ன போது நீ ஏன் போனேன்னு சொல்லிட்டு அப்ப பார்வதி கேட்கிறா, அப்ப என்னோட என்ன நான் செஞ்சதுக்கு என்ன பிராயச்சித்தம் கேட்கிற பொழுது, நீ இந்த மயிலாடும் துறையாகிய இந்த காவிரி தலத்தில் ஐப்பசி மாசம் முப்பது நாள் தவம் இருந்து என்னை நோக்கி தவம் செய்தால் உனக்கு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லி, இந்த ஐப்பசி மாதத்தில் அவள் முப்பது நாளும் தவம் இருந்ததை இன்றளவும் கொண்டாடுகிறோம்.